வெயிலின் கொடுமையில் இருந்து தப்பிக்க நாம் குளிரூட்டிகளை உபயோகிக்கிறோம். ஆனால் குளிரூட்டியால் ஏற்படும் மின் கட்டணத்தை குறைப்பது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிக முக்கியமான முதல் விஷயம், நீங்கள் நிர்வகிக்க இருக்கும் அறையின் வெப்பநிலை. நீங்கள் சென்னையிலோ அல்லது சென்னை போன்ற கடற்கரை நகரங்களில் வசிப்பவராக இருந்தால் உங்களோட குளிரூட்டியை இருபத்தெட்டு டிகிரியில் வைத்துவிடவும். தேவையெனில் ஒரு மின்விசிறியை மிகக் குறைந்த வேகத்தில் ஓடுமாறு வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒருவேளை உள் மாவட்டங்களில் இருப்பவராக இருந்தால் காற்றில் ஈரப்பதம் அறுபதுக்கும் குறைவாக இருக்குமேயானால் இருபத்தாறு அல்லது இருபத்தேழு டிகிரியில் வைக்கவும். தேவைப்பட்டால் கூடுதலாக குறைந்த வேகத்தில் ஓடும் ஒரு மின்விசிறியை போட்டுக் கொள்ளலாம். நீங்கள் இப்படி செய்யும் பட்சத்தில் உங்கள் மின்சார கட்டணம் கண்டிப்பாக இருபது முதல் அறுபத்தைந்து சதம் வரை குறையும். இரண்டாவது முக்கியமான விஷயம், குளிரூட்ட வேண்டிய அறையின் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் வழியாக வெளிக்காற்று உள்ளே வராமல் தடுக்க வேண்டும். அதாவது கதவு மற்றும் ஜன்னல் இடுக்குகளில் ஏதேனும் துவாரங்கள் இருப்பின் அதை அடைப்பது மிகுந்த நன்மை பயக்கும். மூன்றாவது விஷயம், ஏசி அறைக்குள் முடிந்தவரை பொருட்களை கம்மியாக வைத்திருக்க வேண்டும். ஏசி இயந்திரம் ஒரு அறையை குளிரூட்டும் போது அங்குள்ள அனைத்து பொருட்களையும் சேர்த்தே குளிர்விக்கிறது. தேவையில்லாத நாற்காலிகள், துணிமணிகள் மற்றும் அனைத்து தேவையற்ற பொருட்களையும் வேறு அறைக்கு மாற்றுங்கள். இதன் மூலம் தேவையில்லாத இந்த பொருட்களையும் சேர்த்து குளிர்விக்க செலவாகும் மின்சாரத்தை கண்டிப்பாக மிச்சப்படுத்தலாம். நான்காவது விஷயம், குளிரூட்டியில் பொருத்தப்பட்டிருக்கும் காற்று வடிகட்டியை பதினைந்து உபயோக நாட்களுக்கு ஒருமுறை கண்டிப்பாக சுத்தம் செய்வது ஆகும். இது குளிரூட்டத் தேவையான மின்சாரத்தின் அளவை குறைப்பதுடன் மாசற்ற ஆரோக்கியமான காற்றை உங்களுக்கு வழங்கும். ஏனென்றால் வடிகட்டியிலிருந்து நீங்கள் சுத்தம் செய்யப்போவது தூசியை மட்டுமல்ல, பாக்டீரியாக்கள், மகரந்தம், ஒவ்வாமை உருவாக்கும் பொருட்கள், நோய்க்கிருமிகள், நச்சுகள் மற்றும் குப்பைகள். எனவே வடிகட்டியை சுத்தம் செய்வது இன்றியமையாததாகிறது. ஐந்தாவது முக்கியமான குறிப்பு, ஜன்னல்களில் இருந்து வரும் வெப்ப அலைகளை குறைக்க ஜன்னல் திரைகளை மூடி வைக்கவும். இது குளிரூட்டியின் செயல்திறனை அதிகரிக்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். ஆரோக்கியம், அறிவியல் மற்றும் விளையாட்டு சம்பந்தமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.